50 வருடம் பாரம்பரியமிக்க Mylapore ஸ்ரீ விஜயா ஸ்டோரில் நவராத்திரிக்கு தேவையான கொலுப்படி, கொலு பொம்மை, சுமங்கலி செட், ரிட்டர்ன் கிஃப்ட் என அனைத்தும் மலிவான மற்றும் ஹோல்சேல் விலைகளில் கிடைக்கும். இந்த நவராத்திரிக்கு விஜயம் செய்ய ஸ்ரீ விஜயா ஸ்டோருக்கு வாங்க.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
இந்த தசாபுத்தி காலங்கள்ல உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த பிரச்சனைகளை நீங்க சந்திச்சே தீருவீங்க அப்படிங்கிறத கரெக்டா சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. தசாபுத்திகள் வந்து எந்த அளவுக்கு முக்கியம்?
ஒரு மனிதனுக்கு ஜாதகம் என்ற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தசாபுத்தின் அடிப்படையில தான் பிரிச்சிருக்காங்க. அந்த தசாபுத்தின் வழியாகத்தான் இந்த ஜாதகர் இந்த காலகட்டங்களில் முன்னுக்கு வருவார் அல்லது பின்னுக்கு செல்வார் என்ற நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார். கேது திசை மொத்தம் 7 வருஷம். அப்ப 7 வருஷத்துல அந்த ஜாதகர் எது எதில் பரிமாற்றம் அடைவார்? இப்ப கேது 1வது பாதம் என்றால் மேஷ ராசியில் இருக்கும். அப்பொழுது அவர் வீடு கட்டுவதிலோ, ரத்த பந்தத்திலோ, அல்லது உறவுகளிலோ, அல்லது ஐஸ்வர்யங்களிலோ அவர் முன்னுக்கு வர வேண்டும். அந்த வேலையை மட்டும் பார்த்தால் அவர் முன்னுக்கு வருவார்.
இப்ப சிலருக்கு வந்து லக்னத்திலேயே வந்து கேது அம்சம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க எப்படி இருப்பாங்க?
ஒருவர் லக்னத்தில் கேது இருந்தால் சுக்கிர தசைன்னு எல்லாரும் சிறப்பா இருப்பாங்க, சூப்பரா இருப்பாங்க அப்படின்ற ஒரு ஓஹோன்னு இருப்பாங்க,
ஆமா, ஓஹோன்னு இருப்பாங்க, லாட்டரி எல்லாம் கிடைக்கும் அப்படின்லாம் நிறைய சொல்லுவாங்க.
பக்காவா இருக்கிறாங்க. அவங்க சுக்கிர தசை ஆரம்பிச்ச முதல் 5 ஆண்டுகள் யாசக நிலைக்கு வரை சென்று இருப்பார்.
ஓ, பொதுவா அந்த ராகு தசை அவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில எல்லா கஷ்டம், எது எதெல்லாம் கஷ்டம்னு அனுபவிக்கிறாங்களோ அந்த எல்லா கஷ்டமும் இவங்களுக்கு தான் வரும் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. அது உண்மைதான்.
உண்மை. அதாவது உதாரணம், ராகு திசை அப்படின்னு வருதுன்னா அது தியாக திசைன்னு பேர். எல்லாரும் செவ்வாய் தசை, செவ்வாய் தோஷம், செவ்வாய் தசை, செவ்வாய் தோஷத்து பயப்படுறாங்க. மிக அற்புதமான தசை செவ்வாய் தசை. ஏனென்றால் 12 பாவங்களுக்கும் சொந்தக்கார தசை தான் செவ்வாய் தசை. கண்ணனான இறைவனை உணர்ந்தவன் ஒருவனே, அவன் தான் சகாதேவன், அவன் தான் மிதுன ராசி. மிதுனத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் முக்காலத்தை உணரும். அது காரணம் என்ன?
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஸோ ஒவ்வொரு நாளும் ஆன்மீக ரீதியான நிறைய தகவல்கள் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில இன்னைக்கு இந்த நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kethuvin kadhalan GS Gayathri Shankar அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு. வணக்கம் சார்.
அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த டிவிக்கு மீண்டும் வந்ததற்கு பெரும் மகிழ்ச்சி.
கண்டிப்பா சார். சார், நம்ம ஏற்கனவே வந்து கேதுவோடைய காதலன் அப்படின்னு சொல்லும் போதே எங்களுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. நிறைய கேதுவினுடைய அனுபவங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. கேதுவினுடைய கிரகம் வந்து எப்படி இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்களை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறதையும், பொதுவாக அந்த rahu ketu பெயர்ச்சிகள் வந்து எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத பத்தியும் நம்ம நிறைய பேசணும்.
பொதுவா நம்மளுடைய ஜாதக கட்டத்துல ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பெயர்ச்சிகளுக்கு ஏற்ற மாதிரியான பெயர்ச்சிகள் வந்து நடக்கும். ஆனா குறிப்பா அந்த தசாபுத்தி காலங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இந்த தசாபுத்தி காலங்கள்ல உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த பிரச்சனைகளை நீங்க சந்திச்சே தீருவீங்க அப்படிங்கிறத கரெக்டா சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ தசாபுத்திகள் வந்து எந்த அளவுக்கு முக்கியம் சார்?
நமஸ்காரம். நல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. ஒரு மனிதனுக்கு ஜாதகம் என்ற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தசாபுத்தின் அடிப்படையில தான் பிரிச்சிருக்காங்க.
ம்.
அந்த தசாபுத்தின் வழியாகத்தான் இந்த ஜாதகர் இந்த காலகட்டங்களில் முன்னுக்கு வருவார் அல்லது பின்னுக்கு செல்வார் என்ற நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள்.
ஓகே.
அப்போ உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு ஜாதகர் இந்த துறையில் புகழ் அடைவாரா அல்லது மேன்மை அடைவாரா அல்லது அவருடைய மகன் அடைவாரா?
ம். ஓகே.
ஆக புகழின் உச்சிக்கு செல்ல வேண்டும் என்பது எல்லோருடைய விருப்பம்.
ம்.
ஆனால் அந்த ஜாதகருக்கு சூரிய தசையோ அல்லது சூரியன் வாங்கிய சாரநாதன் தசையோ வரும் பொழுது சப்போர்ட்டட், அதாவது சூரியன் பெற்ற சாரம் சூரியனுக்கு சாதகமான நட்பு, ஆட்சி, உச்சம் இப்படி பலப்பட்டு இருந்தால் மட்டுமே அந்த ஜாதகர் அப்பொழுது புகழ் பெறுவார்.
ம். ஓகே. ஓகே.
அப்போ அவரோ அல்லது மாமனாரோ அல்லது அவருடைய மூத்த மகனோ அல்லது அவருக்கு நிர்வாக திறமையோ கிடைக்கும்.
ம்.
ஆக ஒருவர் புகழ் அடைய வேண்டும் என்றாலும் முன்னுக்கு வர வேண்டும் என்றாலும் சூரியன் நல்ல அம்சத்தில் அமர வேண்டும்.
ம். ஓகே.
அப்படி இருந்தால் மட்டுமே அவர் முன்னுக்கு வர முடியும். இல்லை என்றால் அவருக்கு முன்னுக்கு வர முடியாத நிலையும் பின்னுக்கு வர வேண்டிய நிலையும் ஏற்பட்டிருக்கும்.
Okay sir. இப்ப நீங்க சொல்றீங்க கேதுவினுடைய காதல். ஸோ நம்ம கேது தசையில இருந்தே வருவோம். ஸோ கேது தசை ஒருத்தருக்கு நடக்குது. ஸோ எந்த புத்தி காலங்கள்ல இது சேர்ந்துச்சு அப்படின்னா அவருக்கு என்ன மாதிரியான சூழ்நிலைகளை அவர் சந்திக்க நேரிடும்?
சரி, இரண்டாவது கேள்வி நல்ல கேள்வி. கேது திசை மொத்தம் 7 வருஷம்.
ம்.
அப்ப 7 வருஷத்துல அந்த ஜாதகர் எது எதில் பரிமாற்றம் அடைவார்? இப்போ கேது திசை எடுத்துங்களேன், மொத்தமே ஒரு திசை 4 பார்ட்டா தான் பிரிக்கப்படும்.
ஆமா.
ஏன்னா 4 பாதம்.
ம்.
இப்ப கேது 1வது பாதம் என்றால் மேஷ ராசியில் இருக்கும்.
ம்.
அப்பொழுது அவர் வீடு கட்டுவதிலோ இரத்த பந்தத்திலோ அல்லது உறவுகளிலோ அல்லது ஐஸ்வர்யங்களிலோ அவர் முன்னுக்கு வர வேண்டும்.
ம்.
அந்த வேலையை மட்டும் பார்த்தால் அவர் முன்னுக்கு வருவார்.
ஓகே.
அதர் வேலைகள் பார்த்தவிட்டால் அவர் முன்னுக்கு வருவதற்கு சற்று குறைவு.
ம். ஓகே.
இப்போ அதுவே இரண்டாவது பார்ட், அடுத்த 1.75 வருடம் சுக்கிரன் ரிஷபத்திலிருந்து இயங்குவார்.
ம்.
அப்பொழுது பெண்களோ தாயோ தன்னுடைய தமக்கையோ இந்த மாதிரி விஷயங்களில் அவர் செயல்பட்டால் அந்த முயற்சியில் வெற்றி பெறுவார்.
ம்.
மூணாவது பார்ட் 1.75 வருடம் புதனோட வீட்டில்.
ம்.
இந்த நேரத்தில் தான் அவர் ஜோதிடமோ படிப்போ ஆன்மீகமோ இல்லை.
ஓகே.
மீடியாக்களிலோ இந்த 1.75 ஆண்டுகளில் மட்டுமே இதில் மட்டும் சிறந்து விளங்குவார்.
ம்.
அப்ப கடைசி 1.75 வருடம் கடகம். அப்ப கடகம் என்பது தாயாரினுடைய உடல்நிலை அல்லது ஜாதகருடைய மனநிலை, இதை சரி செய்து கொள்ள வேண்டும். இதை விட்டு வேறு வேலைகள் செய்தால் அவர் முன்னுக்கு வருவது கடினம்.
கடினம். ஓகே.
ஆக ஒவ்வொரு தசைக்கும் 4 பாதங்களாக இருக்கிறது.
ம்.
அந்த 4 பாதத்தில் என்னென்ன வேலைகள் மட்டுமே செய்ய வேண்டும், அதை கரெக்டா பண்ணிட்டோம்னா நம்மளை ஜெயிக்கிறதுக்கு ஆள் இல்லை.
ஆளே கிடையாது. சார், நம்ம ஏற்கனவே லக்னத்துல இருந்து 12ஆம் இடத்துல வந்து கேது இல்ல அப்படின்னா சோ அவங்க வந்து முக்தி அடைஞ்சிருவாங்க, அடுத்த ஜென்மம் இல்ல அப்படின்ற ஒரு வதந்திக்கு ஒரு புல் ஸ்டாப் கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தீங்க. இப்ப சிலருக்கு வந்து லக்னத்திலேயே வந்து கேது அம்சம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும்?
ரைட். மூன்றாவது கேள்வி நல்ல அற்புதமான கேள்வி. ஒருவர் லக்னத்தில் கேது இருந்தால், கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊர்ல கல்யாணம் மார்ல சந்தனம்னு சொல்லுவாங்க.
ம்.
இவர்கள் உடல் அமைப்பில் மிக அற்புதமாக, இப்ப உதாரணம் எத்தனை சிவனடியார்கள் இருக்கிறார்கள், எத்தனை வைணவர் ஆழ்வார்கள் இருக்கிறார்கள்.
ம். ஆமா. ம்.
இப்ப ராமானுஜர்ல மகா பெரியவா வரை அத்தனை பேரும் கேதுவின் லக்னத்தில் கேது இருந்தால் மட்டுமே இவர்கள் ஆன்மீக துறையில். ஏன் இப்ப நம்ம டிவி எடுத்துங்களா, ஆதன் ஆன்மீக டிவின்னு இருக்கு.
ஓகே. ஆமா.
அப்ப இதுல இருக்கிறதுக்கு காரணம் என்ன, ஏன் இந்த துறையை தேர்ந்தெடுத்தீங்க? அப்ப இந்த நிர்வாக இயக்குநர்களோ அல்லது இதில் ஒர்க் பண்றவங்களுக்கோ லக்னத்தில் கேது இருந்தால் மட்டுமே இந்த துறையை சீர்தூக்கி பார்க்க முடியும்.
ம். ஓகே.
ஆக லக்னத்தில் கேது இருந்தால் அவர்களுடைய உடல் அமைப்பும் அவருடைய உள்ள அமைப்பும் அவருடைய திறனும் செயலும் சிறப்பாக இருக்கும்.
சார், நம்ம பொதுவா இப்ப கிரகங்களை பொறுத்த வரைக்கும் தசாபுத்தி காலங்கள்ல இந்தந்த தசை நடக்குது அப்படின்னா அவங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இந்தந்த தசாபுத்தி காலங்கள்ல அவங்க ரொம்ப ஜாலியா இருக்கலாம், அவங்களுக்கு என்ன கேட்டாலும் கிடைக்கும், நீங்க வந்து கவலையே பட வேணாம் அப்படின்னு நடக்கக்கூடிய தசாபுத்திகள்னா என்ன சார்?
ரைட்டு. சிம்பிளா ஒரு உதாரணத்துக்கு நாலாவது கேள்விக்கு பதில் சொல்றேன். இப்போ உதாரணம் சுக்கிர தசைன்னு எல்லாரும் சிறப்பா இருப்பாங்க, சூப்பரா இருப்பாங்க அப்படின்ற ஒரு ஓஹோன்னு இருப்பாங்க,
ஆமா, ஓஹோன்னு இருப்பாங்க, லாட்டரி எல்லாம் கிடைக்கும் அப்படின்லாம் நிறைய சொல்லுவாங்க.
பக்காவா இருக்கிறாங்க. அவங்க சுக்கிர தசை ஆரம்பிச்ச முதல் 5 ஆண்டுகள் யாசக நிலைக்கு வரை சென்று இருப்பார்கள்.
ஓ.
ஆனா சுக்கிர தசை வந்துட்ட உடனே அவர்களுக்கு சுகங்களுக்கு அதிகமாக திளைப்பார்கள் என்று நிறைய பேர் சொல்லுவாங்க.
ம்.
ஆனா அவங்க வாங்கின அடிமாரி யாருமே இருக்காது.
ம்.
சுக்கிர தசை ஆரம்பிச்ச 5 வருடம் அவர்கள் யாசக நிலைக்குத்தான் முடிவுக்கு வரும்.
ம்.
ஆனா அதுவே செகண்ட் பார்ட் வரும் பொழுது மெல்ல மெல்ல இன்க்ரீஸ் ஆயிடும்.
ஓகே.
அதாவது நல்ல நிலைக்கு அவர்கள் வருவார்கள். ஆக சுக்கிர தசை ரெண்டாவது பார்ட்ல வரும் பொழுது மிக சிறப்பான ஒரு அந்தஸ்தை அடைவார்கள். ஆக நாம என்ன பண்ணணும், சுக்கிர தசை 20 வருஷமும் நமக்கு கோடீஸ்வரன் ஆயிடும் அப்படின்னு சொன்னோம்னா கோடிகள்ல தான் போய் நின்னுடுவோம்.
ஆமா.
ஆனா எந்த காலம் இது அத்தனையும் சொல்வதற்கு காரணம் என்னன்னா அம்சம். அந்த ஜாதகனுக்கு இந்த சுக்கிர தசை என்ன அம்சத்தை கொடுக்கிறது? முதல் 5 வருஷம் யாசக நிலை அம்சம், அவன் கையேந்த வேண்டும். அந்த வாடிக்கையாளன் எப்படி நாங்க சொல்லுவோம்னா, சார் உங்களுக்கு இப்போ கையேந்த வேண்டும் நிலைமை இருக்கு, ஆனா அந்த கையேந்துதலை எங்க ஏந்தணும்னா உங்க குருமார்கிட்ட போங்க, இல்ல இறைவனிடம் போயிட்டு முதல்ல வணங்கிட்டு உங்க வேலையை செய்யுங்க.
ஓகே.
சோ கையேந்த வேண்டும் நிலை, ஆனால் ஏந்தப்படுகின்ற இடம் கோயில், அது தெய்வம் அல்லது குருமார்கள். அங்க மாறிடுச்சுன்னா இங்க மாறிடும். ஆனால் அதற்குண்ட கிரகம் அந்த ஆசையை அவ்வளவு சீக்கிரம் உங்களை தெய்வத்துக்கிட்ட போய் கையேந்த விடாது.
ஓகே.
கான்பிடென்ட் பாத்துக்கலாம்பா அப்படின்ற ஒரு குருட்டு தைரியத்தை கொடுத்து கடைசியில எடுத்துன்னு வந்து லாக் பண்ண பிறகுதான் அடடா அன்னைக்கே சொன்னாரு நம்ம அங்க தெய்வத்தை வணங்கி இருந்தால் சிறப்பாக இருந்திருப்போம் என்ற நிலைக்கு வந்திருக்கோம். ஆனா ரெண்டாவது பார்ட்ல நடக்கும்போது அற்புதமான மனமாற்றம், எல்லா கடனும் அவர் முதல்ல சொன்ன மாதிரி எல்லா சந்தோஷத்தையும் மெல்ல மெல்ல அனுபவிச்சுன்னு வருவாரு அப்படின்ற ஒரு நிலைமை.
ஓகே.
அது செவ்வாய் தசைக்கு அது மாதிரிதான், சனி தசைக்கு அது மாதிரிதான், செம்மையா இருக்கும். ஆனா அந்த குரு தசைன்னு வரும்பொழுது நாலாவது பட்டு கடைசி 4 வருடம் ஒரு பக்குவமான மேன்மை நிலையை அடைவார்கள்.
ஓகே.
ஆக ஒரு தசையை 4 பாதங்களாக பிரித்து எப்பொழுது வீழ்வார் எப்பொழுது வாழ்வார் என்ற நம்பிக்கையை நம் வாடிக்கையாளர் கொடுக்கணும். இதுதான் தசாபுத்தி பலன்.
ஓகே. இப்ப நீங்க கிட்டத்தட்ட அந்த சுக்கிர தசைக்கும் சனி தசை இதுக்கு எல்லாத்துக்குமே ஓவராலா சொல்லிட்டீங்க, கிட்டத்தட்ட சேமா தான் இருக்கும்.
ஆமா
அந்தந்த காலகட்டங்கள்ல அவங்களுக்கு கஷ்டத்தையும் கொடுக்கும் லாபத்தையும் கொடுக்கும் அப்படின்னு.
ஆமா,
பொதுவா அந்த ராகு தசை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில எல்லா கஷ்டம், எது எதெல்லாம் கஷ்டம்னு அனுபவிக்கிறாங்களோ அந்த எல்லா கஷ்டமும் இவங்களுக்கு தான் வரும் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. அது உண்மைதான்?
உண்மை. அதாவது உதாரணம், ராகு திசை அப்படின்னு வருதுன்னா அது தியாக திசைன்னு பேர்.
ம்.
ராகுல நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அது தியாக திசை.
ம்.
அதாவது இவர்கள் பிறருக்காகவே வாழ்ந்து முடியணும். அது ஒரே கண்டென்ட். ராகு திசையில் யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் திருமண வாழ்க்கை இவர்கள் எதிர்பார்த்தது போல என்னாலும் இருக்காது.
ம்.
இவர்கள் அட்ஜஸ்டபிள் லைஃப். அதான் ஒரு சென்டென்ஸை சொல்லுவாங்க, நரியை பரியாக்கிய வித்தகன் வேதகனாக நிற்பான்.
ம்.
அதாவது ராகு திசையில ஒரு ஆள் பிறந்தான்னா அவன் வித்தைகள், அவன் ட்விஸ்டட் அடிக்கணும்.
ஓ.
அதாவது அவனுடைய வாழ்க்கை ஸ்டைல் வேறு, பழகுற ஸ்டைல் வேறு.
ம்.
அதாவது 2 முகங்களாக இருந்தால் அவன் ஜெயிச்சிருவான். இல்ல நான் இப்படித்தான் இருப்பேன்னா கண்டிப்பா விழுந்துருவான்.
ம்.
ஏன்னா அந்த வாசகமே சிவனுக்கு வாசகம், நரியை பரியாக்கிய வித்தகன், இறைவனோடு கலந்தவன்.
ம்.
அப்ப இறைவனோடு கலந்தவனை இல்லற வாழ்க்கைக்கு சுகமா வருமா? இப்போ ஒரு 50 வயசு இல்லைன்னா இறைவனோடு கலக்கலாம்.
கண்டிப்பா வராது. ம்.
25 வயசு பையனுக்கு போயிட்டு கல்யாணம் பண்ணிட்ட பிறகு இறைவனோடு கலந்தான்னா இல்லற வாழ்க்கை சுகமா?
கண்டிப்பா கிடையாது.
அப்ப இந்த ராகு திசை முதல் பாதத்தில் நடந்தால் அவர்கள் வீட்டை மாத்தியே தீர்வார்கள், அல்லது திருமண வாழ்வில் ஒரு சிக்கலை சந்திப்பார்கள்.
ம். ஓகே.
ரெண்டாவது பாட்டு வரும்போது மிக அற்புதமாக வாழ்வார்கள்.
ம்.
ஆக ஒவ்வொரு பார்ட்டுக்கும் ராகு தசைன்னா அவர்கள் தியாக வாழ்க்கை அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம விட்டுடணும். இல்லைன்னா சுகங்களுக்கு வரும்பொழுது சுகங்கள் கிடைப்பதற்கு மிக மிக சிரமம்.
ஓகே.
ஏனென்றால் ராகு போகத்துக்கு காரணம், அவ்வளவுதான்.
ம்.
அதை எந்த விதத்தில் அனுபவிக்கணுமோ, சில பேருக்கு சாமி மேல இருக்கும், சில பேருக்கு பொருளாதாரத்து மேல இருக்கும், சில பேரு மண்ணாசையும் இருக்கும், சில பேருக்கு பெண்ணாசையும் இருக்கும்.
ம்.
அவருக்கு என்ன ஆசையோ அதை மட்டும்தான் அனுபவிக்கணும்.
ஓகே.
அதை தவிர வேற ஆசைக்கு போனார்னா அது நிராசையாக மாறிவிடும்.
ஓகே. செவ்வாய் தசை எப்படி சார் இருக்கும்? அவங்களுடைய கேரக்டர் அந்த டைம்ல அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்படி சார்?
ரைட், இதுவும் வந்து நல்ல கேள்வி. ஏன்னா எல்லாரும் செவ்வாய் தசை செவ்வாய் தோஷம் செவ்வாய் தசை செவ்வாய் தோஷத்துக்கு பயப்படுறாங்க.
ம்.
மிக அற்புதமான தசை செவ்வாய் தசை. ஏனென்றால் 12 பாவங்களுக்கும் சொந்தக்கார தசை தான் செவ்வாய் தசை.
ஓகே.
மேஷத்துல அவரோட வீடு, ரிஷபத்துல அவரோட நட்சத்திரம், மிதுனத்திலேயும் அவரோட நட்சத்திரம்.
ம்.
ஆக 12 பாவத்துக்கும் சொந்தக்காரர்.
ம்.
இன்க்ளூடிங் ஒரே வார்த்தையில் சொன்னோம்னா டாப் டு பாட்டம் வரை நம்ம உயிரோடு ஓடுகிறோம் இருக்கிறோம் என்பதற்கு செவ்வாய் தசை தான் ஆதாரம். ஏன்னா செவ்வாய் என்பது ரத்தக்காரகன்.
ஓகே.
உடல்ல ரத்தம் எங்க லாக் ஆகும்னா அவன் ஜாதகத்தில் சொல்லிடலாம்.
ம்.
செவ்வாய் எங்க இருக்கிறதோ அந்த உடலில் ஒரு ஊனமோ ஒரு முடக்கமோ ஒரு தயக்கமோ இருக்கும். அப்படியாப்பட்ட செவ்வாய் தசை 7 வருஷம். ஏன்னா உதாரணத்துக்கு பேசணும்னா சத்தியவன் சாவித்திரி யமனையே ஜெயித்தவர்கள்.
ம். ஆமா.
ஏனென்றால் யமன் பின்னாடி 7 அடி நடந்தார்கள். ஒரு மனிதன் ஒரு ஆண் பின்னாடியோ பெண் பின்னாடியோ 7 அடி நடந்து விட்டால் அவர்களுக்குள் ரத்த பந்தம் இருக்கிறது என்று அர்த்தம்.
ஓகே.
அப்ப அந்த ரத்தத்துக்காரங்கன செவ்வாய் 7 அடி 7 வருஷம் முடிஞ்சு போச்சு. அந்த 7 வருஷத்தை நாளா பிரிச்சீங்கன்னா முதல் 1.75 ஆண்டு சிம்மத்திலிருந்து இயங்கும்.
ம். ம்.
அப்ப சிம்ம சூரியன் இவர்கள் ஆற்றை பத்திரமா பார்த்திருக்கணும், அல்லது வீட்டோட தலைவனை பத்திரமா பார்த்துக்கணும், அல்லது மொத்த சொத்துக்களை அடமானம் போகாமல் பார்த்துக்கணும்.
ஓகே. ம். ஓகே.
ரெண்டாவது பார்ட்ல கடனை கட்டி முடிச்சிருவாங்க.
ம்.
மூணாவது பார்ட்ல சந்தோஷமா திருமணம், அதாவது வயசுக்கு ஏத்த மாதிரி பார்ட்னர்ஷிப் கண்டிப்பா கிடைச்சே தீரும்.
ஓகே. ஆ.
நாலாவது பார்ட்ல இவர்கள் இதுவரை சம்பாதித்து வைத்ததை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். ஆக செவ்வாய் என்பது 7 ஆண்டுகள் உங்கள் ஜாதகத்தில் எங்கு இருக்கிறதோ, குறிப்பாக அம்சத்தில் எங்கு இருக்கிறதோ அந்த பாவத்தை மிகவும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கொள்ளும். ஏனென்றால் சுழற்சி என்று பெயர்.
ஓகே.
ஆறு ஓடிக்கொண்டே இருக்கிறது, ஆனால் அங்கு ஒரு சுழற்சி, ஒரு சூழல்.
ம்.
அதுபோல ரத்தம் ஓடிக்கொண்டே இருக்கிறது நம்மளுடைய டாப் டு பாட்டம் வரை. அதில் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த பாவத்தில் இருக்கிறதோ அல்லது என்ன சாரத்தில் இருக்கிறதோ அந்த சாரத்தில் ஒரு லாக், ஒரு ஸ்ட்ரகிள் இருந்து கொண்டே இருக்கும்.
ஓகே.
அதை மட்டும் நீங்க கரெக்டா எடுத்துட்டீங்கன்னா நம்மளுக்கு செவ்வாயால் எந்த வித தோஷங்களும் கிடையாது.
ஓகே.
அதற்கு அடுத்தது முக்கியமானது என்னன்னா, அற்புதமாக பாடல் பாடியிருப்பார்கள் ஔவையார் முருகனை பற்றி.
ம். ஆமா.
ஒன்றானவன் அதான் மேஷராசி, உருவில் இரண்டானவன் அது ரிஷபராசி, மூன்றானவன் அதில் மிதுன ராசி.
ம். ஓகே.
ஆக 12 ராசிகளுக்கும் முருகனுக்கு மட்டுமே ஆளுமை உடையது. ஆக செவ்வாயை பற்றி கவலைப்படுபவர்கள் இந்த ஒரு பாடலை அற்புதமாக மீண்டும் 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 படித்து முருகனை நினைத்து உருகி வேண்டினால் செவ்வாய் தோஷம் எப்பொழுதும் என்னாலும் தோஷமாக செயல்படாது.
ம். ஓகே. சார், ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. அதுலயும் குறிப்பா இப்ப நம்ம எல்லா தசாப்புத்தி காலங்கள் பத்தியும் நம்ம பேசணும். அவங்க அவங்க அந்த தசாப்புத்தி காலங்கள்ல என்ன மாதிரியான பிரச்சனைகளை வந்து சந்திப்பாங்க. நம்ம எப்பயுமே வந்து ஒரு பிரச்சனை நமக்கு வருது இருந்தா அப்படின்னா அதுல இருந்து நம்ம எப்படி எஸ்கேப் ஆகுறது, ஸோ அதுல நான் மாட்டிக்க கூடாது, ஸோ நான் நிம்மதியாகவும் சந்தோஷமா வாழணும் அப்படின்னா இதுக்கு நான் பரிகாரம் ஏதாவது செய்யலாமா? இப்ப இந்த 9 தசாப்புத்தி காலங்கள்ல நடக்கக்கூடியவங்களும் இருப்பாங்க, அவங்களுக்கு அந்தந்த காலகட்டத்துல செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன சார்?
அற்புதமான கேள்வி. பரிகாரங்கள். பரிகாரம் மீன்ஸ் நம்மளுடைய மனம் சந்தோஷம் அடைய வேண்டும்.
ம்.
மனம் துக்கப்பட்ட மனத்திற்கு ஒரு ஆறுதல் கிடைக்க வேண்டும். ஆறுதல், இந்த ஆறுதல் என்பது 5ஆம் பாவமும் 9ஆம் பாவமும் இந்த 2 பாவங்களுக்கு மட்டுமே. ஏன் என்றால் 5ஆம் பாவம் என்பது குருவை நாடு, 9ஆம் பாவம் என்பது பூர்வ புண்ணியத்தை நாடு.
ஓகே.
ஆக இந்த 5 9 நீங்கள் நாடினால், இப்போ ஒரு நல்ல ஆசிரியர்கிட்ட போயிட்டு குருமார்கிட்ட ஆசீர்வாதம் பண்ணலாம், அல்லது நம்ம குலதெய்வத்துக்கிட்ட போயிட்டு வணங்கிட்டு வரலாம்.
ம்.
ஆக இந்த 2 இடங்கள். ஆனால் இந்த 2 இடங்களுக்குள் இப்போ சிறு விளக்கம். இப்போ ஆலயம் செல்கிறோம்.
ம்.
ஆ லயம், ஆ என்றால் 2.
ம்.
கோயிலுக்கு போனா 2 பேரோட தான் போகணும்.
ஓகே.
அது சமேதமா கணவன் மனைவியா போகலாம், இல்ல அம்மா அப்பாவோட போகலாம்.
ம்.
ஆக இந்த ஆ லயம், அங்க போய் லயத்தல். அப்போ இந்த ஆலயத்துக்கு போனால் அப்பா அம்மா கூட போனோம்னா நம்மளுடைய என்ன கேட்டாலும் அவங்க வாங்கி கொடுத்துருவாங்க, ஒரு சந்தோஷம்.
ஓகே. ம்.
இப்ப நான் கரண்ட்லி இப்ப நடக்கிறது மகா ஆலய பட்சம்.
ம்.
அப்ப ஆலயம் என்றால் 2 பேரு, மகா ஆலயம்னா பல கோடி பேர்.
ஆமா.
அப்ப நம்மளுடைய முற்பிறவியில் இருக்கக்கூடிய எல்லா உறவுகள் அத்தனையுமே வந்து இந்த மகா ஆலய பட்சத்தில் நமக்கு வரங்களா கொடுப்பாங்க.
ஓகே.
அந்த மாதம் தான் இந்த மாதம்.
ம்.
அப்ப அதனுடைய அடிப்படையில் நம் முன்னோர்களை, அதாவது 9ஆம் பாவம், நம் முன்னோர்களை வணங்கி வர நம் வாழ்வில் உள்ள எல்லா கஷ்டங்களும் தீர்ந்துரும்.
ஓகே.
ஆக அப்பா அம்மா ஒழுங்கா வணங்கணும்னா, பூர்வத்தை ஒழுங்கா வணங்கணும்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
சார், எனக்கு தெரிஞ்சு நீங்க பரிகாரம் நான் கேக்குறப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பரிகாரம் சொல்லுவீங்க அப்படின்னு நினைச்சேன். ஆனா எல்லா தசாபுத்தி காலங்கள்லயும் சேர்த்து நீங்க இந்த ஒரு பரிகாரம் செஞ்சீங்கனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
ஆமா, அது நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை. நீ அம்மா அப்பா அம்மாவுக்கு சாப்பாடே போடல, ஆனா முதியோர் இல்லத்துல போய் நீ சாப்பாடு போட்டு என்ன பிரயோஜனம்?
கண்டிப்பா.
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. இப்ப ஜோதிட ஞானத்துக்கு யாரு?
ம்.
சகாதேவன் தான் காரணம். ஏன்னா அவங்க அப்பா சொன்னாரு, என்ன சாப்பிட்டு விடு, உனக்கு எல்லா ஞானமும் நான் தருவேன்னா.
ம். ம்.
4 பேர் வேணான்ட்டான். ஆனா 5வது சகாதேவன் சாப்பிட்டான். அப்பதான் முற்காலத்தை உணர்ந்து விட்டான்.
ம்.
அதாவது கண்ணனான இறைவனை உணர்ந்தவன் ஒருவனே, அவன் தான் சகாதேவன், அவன் தான் மிதுன ராசி.
ஆ.
மிதுனத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் முக்காலத்தை உணரும். அது காரணம் என்ன?
ம்.
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்ற வாசகத்தை சரியா பயன்படுத்தணும்.
ம்.
அப்ப சத்தியவன் சாவித்திரி என்ன பண்ணா? தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தன் கணவனை இழந்து விட்டால் அதனுடைய துக்கத்திற்காக அப்படின்னு போனாங்க.
ம். கண்டிப்பா.
அப்போ ஞானப்பால் அருந்திய மாணிக்க வாசகர். அப்ப தாயிற் சிறந்த கோயிலர் 10 மாதம் சுமந்து ரத்தத்தை பாலாக்கி கொடுத்ததை விட வேற எதுவும் கிடையாது.
ம். ம்.
இப்போ கடைசியில நம்ம என்ன சொல்றோம்? எல்லா பரிகாரம் பண்ணிட்டு பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுங்க.
ம்.
இப்போ ஃபைனல் எங்க வருது? பசுவுக்கு அகத்திக்கீரை ஏன் கொடுக்குறோம்? எவ்வளவு கசப்பாக இருந்தாலும் அது பால் வெண்மையாக தருகிறது.
கண்டிப்பா.
அதை தான் நம்ம இங்க சொல்றோம், அம்மா கொடு, அம்மா சொல் பேச்சு கேளு, அம்மா கவனிச்சுக்கோ, இங்க அப்பா சொல்ற பேச்சை கேளு.
ம். ம்.
ஆக தாய், அதுதான் 5ஆம் பாவமும் அல்லது 9ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகம். அந்த கிரகத்தின் வாயிலாக பரிகாரத்தை தேடிக்கொள் என்பதுதான்.
ஓ! ஸோ நிறைய விஷயங்கள் பேசணும். எனக்கு டைம் போனதே தெரியல. அவ்வளோ விஷயங்கள் நம்ம பேசணும். குறிப்பா நம்ம வந்து கிரகங்கள் தசாபுத்தி காலங்கள்ல அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து ஒரு பெரிய அளவுல எடுத்துக்கிட்டு இந்தந்த பிரச்சனையில இருந்து நான் தப்பிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு தேடக்கூடியதுல நீங்க இந்த ஒரு விஷயம் பண்ணுங்க, எந்த கஷ்டமும் உங்களை நெருங்காது அப்படின்னு ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் எங்களுடைய நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நமஸ்காரம்.